ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நாம Kali Linux அப்படிங்கிற Linux OS ஓட அஃபிஷியல் ISO format ஃபைலை எப்படி நம்ம டவுன்லோட் பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் நான் சொல்லக்கூடிய எல்லா விஷயமும் உங்களுக்கு தெளிவாக வந்து புரியும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்ககிட்ட இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு வெப் ப்ரௌசர் வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. நான் பிரேவ் வெப் ப்ரௌசர் வந்து ஓப்பன் பண்ணியிருக்கேன். ஓப்பன் பண்ணிட்டு சர்ச்சில் Kali Linux அப்படின்னு டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணிவிட்டு சர்ச் கொடுங்க. kali.org அப்படின்ற இந்த வெப்சைட்லேருந்து சர்ச் ரிசல்ட் வந்து கிடச்சிருக்கும். இந்த சர்ச் ரிசல்ட் மேலே கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த மாதிரி Kali Linux OS ஓட அஃபிஷியல் வெப்சைட் வந்து ஓப்பன் ஆகும். இந்த வெப்சைட்டில் Kali Linuxஐ பற்றின நிறைய இன்ஃபர்மேஷன் வந்து இருக்குது. நீங்கள் வேணும் அப்படின்னா டைம் எடுத்து ஒவ்வொன்றா நீங்கள் படித்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போதைக்கு நாம் Kali Linux OSக்கான ISO ஃபைலை எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். மேலே கெட் காலி அப்படின்ற ஒரு ஆப்ஷன் வந்து இருக்கும். இந்த ஆப்ஷன் மேலே கிளிக் பண்ணுங்கள். சூஸ் your platform அப்படின்னு போட்டு கீழே நிறைய ஆப்ஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. இதில் நமக்கு தேவையானது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டாக இருக்கக்கூடிய இந்த ஆப்ஷன் தான் இன்ஸ்டாலர் இமேஜஸ் அப்படின்னு போட்டிருக்கோம். கீழே ரெக்கமெண்டட் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இந்த ஆப்ஷன் மேலே நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். அகைன் இன்ஸ்டாலர் இமேஜஸ் அப்படின்னு போட்டு ஒரு புது பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். இதில் கீழே ஸ்க்ரோல் பண்ணி வாங்க. நான் இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணுற டைமில் Kali Linuxோட வெர்ஷன் பார்த்தீங்கன்னா 2025.4ல் இருக்குது. இதுக்கு கீழே பாருங்கள், x86_64 அப்படின்ற இந்த ஆப்ஷன் வந்து செலக்ட் ஆயிருக்கான்னு பார்த்துக்கோங்க. இல்லை அப்படின்னா கிளிக் பண்ணி செலக்ட் பண்ணிக்கோங்க. கீழே இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன் வந்து உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. இதில் நமக்கு தேவையானது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டாக இருக்கக்கூடிய இன்ஸ்டாலர் அப்படின்றது மேலே பார்த்தீங்கன்னா ரெக்கமெண்டட் அப்படின்னு போட்டிருக்கோம். கரெக்டாக பார்த்துக்கோங்க. இதில் கீழே டவுன்லோட் பண்ணுறதுக்கான டவுன்லோட் சிம்பிள் வந்து கொடுத்துருப்பாங்க. இந்த ஆப்ஷன் மேலே கிளிக் பண்ணி ISO ஃபைலை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. நான் கிளிக் பண்ணுறேன். எனக்கு இந்த மாதிரி ஓப்பன் ஆகுது. நாம் இப்போ டவுன்லோட் பண்ண போகிற Kali Linux OS ஓட ISO file வந்து நம்மளோட சிஸ்டத்தில் எங்கே சேவ் ஆகணும் அப்படின்றத நம்ம செலக்ட் பண்ணணும். நான் பார்த்தீங்கன்னா டவுன்லோட்ஸ் வந்து செலக்ட் பண்ணிக்கிறேன். கீழே இருக்கக்கூடிய சேவ் ஆப்ஷனை கொடுத்து டவுன்லோட் வந்து கொடுத்துக்கிறேன். இங்கே பாருங்கள், Kali Linuxோட ISO file வந்து டவுன்லோட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. டவுன்லோட் ஆகிட்டு இருக்கு. ஃபுல்லாக டவுன்லோட் ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். எனக்கு இன்னும் ஃபியூ செகண்ட்ஸில் டவுன்லோட் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் ஆக போகுது. எனக்கு ஃபுல்லாக டவுன்லோட் ஆகி முடிச்சிருச்சு. இந்த Kali Linuxோட ISO file எங்கே டவுன்லோட் ஆகிருக்குதோ அந்த ஃபோல்டர் லொக்கேஷனுக்கு நான் போய்க்கிறேன். நான் டவுன்லோட்ஸில் தான் கொடுத்தேன். எனக்கு டவுன்லோட்ஸில் Kali Linuxோட நான் டவுன்லோட் பண்ண ISO file வந்து இருக்குது. இந்த மாதிரி நீங்களும் Kali Linuxோட ISO ஃபைலை ப்ராப்பராக Kali Linuxோட அஃபிஷியல் வெப்சைட்லேருந்து டவுன்லோட் பண்ணிக்க முடியும். இந்த வீடியோவில் நான் சொன்ன எல்லா விஷயமும் தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா அதை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் வந்து மென்ஷன் பண்ணுங்கள். நாம் அடுத்த வீடியோவில் இப்போ நம்ம டவுன்லோட் பண்ண Kali Linuxோட ISO ஃபைலை யூஸ் பண்ணி எப்படி நம்மகிட்ட இருக்கக்கூடிய ஒரு USB பென்ட்ரைவை Kali Linux OSக்கான பூட்டபிள் USB பென்ட்ரைவாக மாற்றுறது அப்படின்னு பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். பாய் கைஸ், thanks for வாட்சிங்.